வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பேச போற ஒரு விஷயம் கல்யாணமான எல்லா தம்பதிகளுக்கும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வாழ்க்கையை அழகாக்க போற ஒரு விஷயம், தாம்பத்ய உறவு. இந்த வார்த்தையை கேட்ட உடனே பல பேருக்கு பலவிதமான எண்ணங்கள் வரும். ஆனா உண்மையில இது வெறும் கணவன் மனைவிக்கு இடையிலான உறவு மட்டும்தானா? இல்லை. இது ரெண்டு மனசுகளுக்கு இடையிலான புரிதல், ரெண்டு இதயங்களுக்கு இடையிலான அன்பு. கல்யாணமான புதுசுல எல்லாமே ஒரு கனவு மாதிரி இருக்கும். ஒரே மாதிரி யோசிப்போம், ஒரே மாதிரி ஆசைகள் இருக்கும். சின்ன சின்ன சண்டைகள் கூட காதலா தெரியும். நாட்கள் போக போக, வருஷங்கள் ஓட ஓட உண்மையான வாழ்க்கை நம்ம முன்னாடி வந்து நிற்கும். அப்போதான் நமக்கு புரிய ஆரம்பிக்கும், நாம ரெண்டு பேரும் வேற வேற சூழல்ல வளர்ந்தவங்க. நம்ம பழக்க வழக்கங்கள் வேற, நம்ம விருப்பு வெறுப்புகள் வேற. நான் காபி குடிப்பேன், அவங்க டீ குடிப்பாங்க. எனக்கு சினிமா பார்க்க பிடிக்கும், அவங்களுக்கு புத்தகம் படிக்க பிடிக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஆயிரம் வித்தியாசங்கள் இருக்கும். இந்த இடத்துல தான் பல உறவுகள்ல விரிசல் வர ஆரம்பிக்குது. நீ ஏன் இப்படி இருக்க? நான் சொல்றதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? இந்த கேள்விகள் அடிக்கடி நம்ம வீட்டுல கேட்க ஆரம்பிக்கும். நம்ம மனசுக்குள்ள ஒரு போராட்டம் நடக்கும். நான் ஏன் மாறணும்? அவங்க மாற வேண்டியது தானே. ஆனா இங்கதான் நாம் ஒரு விஷயத்தை ஆழமா புரிஞ்சுக்கணும். தாம்பத்திய உறவுங்கிறது ஒருத்தரை ஒருத்தர் மாத்த முயற்சி பண்றது இல்ல. சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி, நம்ம ரெண்டு பேருக்கும் ஏத்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை நாமளே மாத்திக்கிறது, சரி செய்துக்கிறது, அதாவது அட்ஜஸ்ட் பண்றது. அட்ஜஸ்ட்மெண்ட்னா அடி பணிஞ்சு போறதுன்னு அர்த்தம் இல்ல, புரிஞ்சுக்கிட்டு ஒத்து போறது. உதாரணத்துக்கு, உங்களுக்கு வெளியே போய் சாப்பிட பிடிக்கும். ஆனா உங்க துணைக்கு வீட்டு சாப்பாடு தான் பிடிக்கும்னா, வாரத்துல ஒரு நாள் வெளியே போங்க. மத்த நாட்கள்ல வீட்ல அவங்களுக்காக ரசிச்சு சாப்பிடுங்க. அது அவங்களுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் தெரியுமா? ஒரு செடி வளர்க்கிறோம், அதுக்கு தினமும் தண்ணி ஊத்தணும், அதுக்கு தேவையான வெளிச்சம் கொடுக்கணும், உரம் போடணும். அப்போதான் அது அழகா பூக்கும், காய் கொடுக்கும். தாம்பத்திய உறவும் அப்படித்தான். அன்புங்கிற தண்ணிய தினமும் ஊத்தணும். விட்டு கொடுத்தல், புரிதலுங்கிற உரத்தை போடணும். சின்ன சின்ன பாராட்டுகள், சின்ன சின்ன உதவிகள்ங்கிற சூரிய வெளிச்சத்தை காட்டணும். எதிர்பார்ப்புகளை குறைச்சு அன்பை அதிகப்படுத்துங்க. குறைகளை தேடாம நிறைகளை பாருங்க. நான் எனதுங்கிறத விட்டுட்டு நாம் நமதுன்னு யோசிச்சு பாருங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ பழகிக்கிட்டா வாழ்க்கை ஒரு நதி மாதிரி அழகா ஓடும். எந்த பிரச்சனை வந்தாலும் ரெண்டு பேரும் கைகோர்த்து அதை தாண்டி போயிடலாம். யோசிச்சு பாருங்க, இந்த சின்ன ஒரு விஷயத்தை நாம சரி பண்ணிட்டா நம்ம வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமா மாறும். உங்களோட உறவுல இந்த புரிதல் இருக்கா? உங்க அனுபவங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நிச்சயமா இன்னொரு வீடியோல சந்திப்போம். நன்றி.